கீழே வந்து தான் இறைவன் திருவடி அடைய முடியும். சொர்க்கத்திலிருந்து நேரடியாக அப்படியே பைபாஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. கீழே வந்து மண்ணுலகத்தில் பிறந்து மீண்டும் புண்ணியங்கள் செய்து அதற்கு பிறகு தான் திருவடி அடைய முடியும். அதே மாதிரி நரகத்தில் இருக்கிற பொழுதும் அப்படி தான். நரகத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள் நாம் துன்பத்தை எல்லாம் அனுபவித்து மீண்டும் மானுட பிறப்புக்கு வந்து அதற்கு பிறகு சிவபுண்ணியம் பண்ணால் தான் மேலே போக முடியும். நேரடியாக பெருமான் திருவடிக்கு போகக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு யாருக்கு இருக்குதுன்னா நமக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்கும் கிடையாது. மண்ணுலகத்தாருக்கு மட்டும்தான் இருக்குது. ஆமாம், அந்த வாய்ப்பு நாம் தவறவே விடக்கூடாதுங்க. தேவர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, பூமியில் போய் பிறவாமையால் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றவார் என்று நோக்கி அப்படின்னார். திருப்பள்ளி எழுச்சியில் மணிவாசக பெருமான் பாடுறார். தேவர்கள், அவர் மணிவாசக பெருமான் சொல்றார், தேவர்கள் எல்லாம் கைலாயத்தில் பேசிட்டு இருக்கிறாங்களா, அந்த தேவலோகத்தில் பேசிட்டு இருக்கிறாங்களாம். கைலாயமெல்லாம் அவங்க போக முடியாது. தேவலோகத்தில் அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்களாம். அட பூமியில் போய் பிறந்திருந்தா இப்படி நாம் ஆயிரக்கணக்கான